ஆக்டர் அஜித் அப்படின்னு சொல்லும் போது எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பயங்கரமான விடாமுயற்சியான ஒரு ஆள், தொடர்ந்து ஒன்றுத்தில் போராடி போராடி கடைசியில் சக்ஸஸ் பண்ணிவிடுவார். அதை தாண்டி நம்மள மாதிரி ஒருத்தர் கீழேருந்து வந்திருக்காரு, அதனால தான் ஒரு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அப்படி எல்லா சிமிலாரிட்டிஸும் இருக்க ஒரு ஆள் தான் SundarC அவர்களாக பார்க்குறேன். ஏன்னா இப்போ வரைக்கும் அவருடைய விடாமுயற்சி தான் தொடர்ந்து அவருக்கு வெற்றியை தந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு எக்ஸாம்பிள் இந்த Aranmanai பார்ட் 4. இந்த படம் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாருக்கிட்டுமே என்ன டாக்ஸ் இருந்தால், பார்ட் 3யே சொல்கிற மாதிரி இல்லை, பார்ட் 4ல இவங்க என்ன பண்ண போகிறாங்க, மறுபடியும் அதே அரண்மனைக்கு போய் மறுபடியும் அதே பேய், அது ஒன்றும் அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்லாம் இருக்காது, ஒர்க் அவுட்டே ஆகாதுன்னு ஒரு டாக்ஸ் இருந்தது. அதுக்கப்புறமா இந்த படத்தில் விஜய் சேதுபதி தான் ஹீரோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. திடுதிப்புன்னு அவரும் இந்த படத்தை வந்து வெளியில் போகிறார் அப்படின்ற ஒரு டாக் இருந்து மொத்தமாக என்ன ஆயிடுச்சு, இல்லை இந்த படம் அவ்வளோதான், சுத்தமாக இது நல்லாவே இருக்க போதில்ல, அதனால தான் விஜய் சேதுபதி இந்த கதையை விட்டு வெளில போனார் அப்படின்ற ஒரு டாக் வந்தது. ஆனால் SundarC அவர்கள்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அவர் ஒரு விஷயம் பண்ணணும்னு இறங்கிட்டாரு, அது வந்து கண்டிப்பாக பின்வாங்க வேணாம். அதை தாண்டி இதுக்கு முன்னாடி அவர் பண்ண எல்லா கண்டென்ட்ஸுமே வேரியஸ் ரீசன்ஸ் இருக்கலாம் அந்த கண்டென்ட் நல்லா இல்லாததுக்கான காரணம். பட் இந்த வாட்டி அவர் கண்டென்ட் பண்ணும்போது முழுக்க முழுக்க அது என்னோட கண்ட்ரோலில் இருக்கணும், எந்த தப்பாக இருந்தாலும் அது என் மேலே இருக்கணும், என்ன சக்ஸஸாக இருந்தாலும் அது என் மேலே இருக்கணும்னு சொல்லிட்டு அவரே ஹீரோவாக இறங்கி பண்ணது அப்படின்றதுக்கே ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். அதை தாண்டி அவர் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படத்தை கொடுத்துட்டார் அப்படின்றதான் சொல்லலாம். ஏன்னா படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல என்டர்டெய்னர். ஏன்னா தமிழில் தொடர்ந்து ஒரு பிளாக் பஸ்டர் அமைய மாட்டேங்குன்னு நம்ம எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி ஒரு பிளாக் பஸ்டரை நான் அமைச்சு தரேன்னு இறங்கினவர் தான் SundarCன்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். நான் டாப் டு எண்ட் படம் வந்து நாம் ஒரு படத்தை எதுக்காக பார்க்கணும், நம்ம லைஃப்பில் என்னென்னலாம் நடந்திருக்கோ அது எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு 2 மணி நேரம் வேறு ஒரு வேர்ல்டில் இருந்துட்டு நம்ம வரணுன்றதுக்காக தான் நம்ம தேட்டருக்கே போகிறோம். அப்படி ஒரு எக்ஸ்பீரிமெண்ட்டை, அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நமக்கு SundarC இந்த படத்தில் தந்துறாரு. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அதை தாண்டி இந்த வயசில் அவருடைய ஸ்டண்ட் அப்படின்றது சூப்பராக இருக்குங்க. நல்லாவே ஆக்ஷன் பண்ணியிருக்காரு. அவருடைய ஆக்ஷன்ஸ் எனக்கு இந்த படத்தில் ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னதான் டூப்லாம் போட்டு நிறைய சீக்வன்ஸ் இருந்தாலும் அந்த ஆர்டிஸ்ட்டாக அவர் கொடுக்குற ரியாக்ஷன் தான் அந்த டூப்பை நம்மளை மறக்க வச்சு அந்த ஸ்க்ரீனில் நம்மளை வந்து அவர் தான் பர்ஃபார்ம் பண்ணுறான்றதை நம்ப வைக்கிற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் தந்திருக்க முடியும். அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் தந்தால் தான் நமக்கு அது பிடிக்கும். அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை அவர் சூப்பராகவே தந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். இன்னொரு பக்கம் Tamannaah, பா என்ன பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா இந்த படத்தில் அவங்களுக்கு பெருசாக மேக்கப்பே கிடையாது, வெறும் இந்த இடத்துல மட்டும் ஒரு சில சீக்வன்ஸில் மட்டும் ப்ளஷ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக ரொம்ப கரெக்டாக அந்த கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு அந்த எமோஷனை எமோட் பண்ணுறதுன்னு இருக்குது தெரியுங்களா. ஏன்னா நிறைய டைலாக்ஸ் கிடையாது இந்த படத்தில். முழுக்க முழுக்க அவங்க ஒரு குழந்தை மேலே என்ன அன்பும் காதலும் வச்சுருக்காங்கன்றதான் அவங்க காட்டணும். பட் அவங்க வந்து பேயாகவும் இருக்காங்க, தாயாகவும் இருக்காங்கன்னும் போது அந்த ஒரு ஷிஃப்ட் ஜோன்லாம் இருக்குது தெரியுங்களா. அது எல்லாத்தையுமே அவங்களோட ஆக்டிங்கில், அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸில், அந்த முக பாவனையில் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா இந்த கேரக்டரை வேறு யார்கிட்ட கொடுத்துருந்தாலும் இவ்வளோ அழகாக அதை புரிஞ்சு தெரிஞ்சு பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்களான்றது தெரியல. எல்லாருமே சொல்லுவாங்க Tamannaah அவர்களை பொறுத்த வரைக்கும் அழகாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. பட் அதை தாண்டி அவங்க பெஸ்ட்டு டான்ஸர், பெஸ்ட் ஆக்ட்ரஸ், அதை தாண்டி ஒரு பயங்கரமான ஒரு ஆக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு ஹீரோயின்ல அவங்களும் ஒருத்தங்கன்றதை இந்த படம் பார்க்கறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், பார்த்ததுக்கப்புறமா புரிஞ்சிருக்குன்றதான் எனக்கு இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா சொல்லணும்னு ஆசைப்பட்டது. அதை தாண்டி HiphopTamizhaவோட மியூசிக் ஏன்னா இந்த படத்தோடைய background score top to end அவர் தான் பண்ணியிருக்காரு. சூப்பராக அடித்து துவம்சம் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருக்காரு. மிக முக்கியமாக ரெண்டு பாட்டு இந்த படத்தில் சொல்கிற மாதிரி இருக்குது. மிக ஃபஸ்ட்டு பாட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜோ ஜோன்னு ஒரு சாங் வருது. படத்தோடைய ஓப்பனிங்லேயே வருது. அந்த இடத்துல அந்த மாண்டேஜுக்கும் இந்த ஒரு சாங்க்கும் சிங்க் இல்லாத ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருக்குது. அதை தாண்டி படத்தையே கொஞ்சம் அந்த ஒரு சாங் வரும்போது ஸ்லோ டவுன் பண்ணுச்சு. ஆனால் அதே சாங் படத்தோடைய செகண்ட் ஹாஃபில் Tamannaah அவர்கள் அவங்க குழந்தைகிட்ட பாடுற மாதிரி வருது. அந்த இடத்துல அந்த ஒரு சீக்வன்ஸில் அவ்வளோ எமோஷ்னலாக கனெக்ட் ஆச்சு. அந்த சாங் ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் இருந்தது. அண்ட் டுவர்ட்ஸ் the எண்டில் கிளைமேக்ஸில் சாங்கு, அந்த அம்மன் சாங்கு, அப்பா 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 அதில் ஒரு பவர் ஒரு எனர்ஜி இருக்குது தெரியுங்களா? சரியான ஒரு பவர் கொடுத்துருக்காரு HiphopTamizha. அந்த சாங்காகவே வந்து கேட்கும் போதே கூஸ் பம்ஸாக ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு ஒரு பக்கம் நம்ம எல்லாருமே 80s 90s பார்த்த ஹீரோயின், இந்த பக்கம் சிம்ரன் மேம் இருக்காங்க, இந்த பக்கம் குஷ்பு மேம் இருக்காங்க. ரெண்டு பேரும் அம்மனுக்காக ஆடுற டான்ஸில் நமக்குள்ள ஒரு எனர்ஜி ஏறிட்டு இருக்குது. இதை தாண்டி SundarC அவருடைய ஸ்க்ரீன் பிளேயில் டக்குன்னு அந்த அம்மன் சிலையை அம்மனை லைவாகவே நான் வர வைக்கிறேன்டான்னு ஒரு விஷயம் பண்ணார். அது பார்த்தீங்கன்னா இந்த தாலி காத்த காளி அம்மன்ற படத்துலலாம் இருக்கும். திடீர்னு அந்த யானை எழுந்து நின்று டான்ஸ் ஆடும், திடீர்னு அம்மன் நடந்து வருவாங்க, திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரக்கு பொம்மை வந்து அந்த நம்ம எல்லாருமே இப்போ பண்ணுறாங்க லூப் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த லூப் வீடியோலாம் அப்பயே படத்தில் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு டெக்னிக்ஸ்லாம் இதுக்குள்ளே கொண்டு வந்து, ஏன்னா நம்ம நிறைய விஷயங்கள் பழசில் மறந்துருப்போம், அது எல்லாத்தையும் இப்போ டக்குன்னு ரீவைண்ட் பண்ணி ஒன்று மறுபடியும் நம்ம கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பழைய சோறுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, இது என்னப்பா இதெல்லாம் போய் சாப்பிட முடியுமா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம். ஆனால் அதே பழைய சோறை நம்ம 5 ஸ்டார் ஹோட்டலில் கோல்டு பிரியாணி இல்லை சில் பிரியாணி அப்படின்ற ஒரு பேரில் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்குறாங்கன்னா நம்ம தாராளமாக வாங்கி சாப்பிடுவோம். வந்ததுக்கப்புறமா தான் தெரியும் ஐயோ இது பழைய சோறு ஆச்சேப்பான்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் அதை ப்ரெசன்டேஷன் கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னா அந்த பழைய சோறும் நமக்கு பயங்கர அமிர்தமாக இருக்கும். அப்படி ஒரு ப்ரெசன்டேஷனில் SundarC அவர்கள் பிளாஸ்ட் பண்ணியிருக்காருன்றதான் நான் சொல்லுவேன். இந்த படத்தோடைய நெகட்டிவிட்டிஸ் அப்படின்னு வரும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக யோகி பாபுடைய காமெடி. படத்தில் காமெடி நல்லா இருக்குது. ஆனால் YogiBabu வர போர்ஷன்கள் மட்டும் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் இதை தவிர வேறு யாரோ பண்ணியிருக்கலாமே. மிக முக்கியமாக சந்தானம் இருந்தாலும், ஏன்னா வந்து இந்த அரண்மனை சீரீஸில் சந்தானம் பண்ண காமெடி இப்போ வரைக்கும் பேசப்பட்டுகிட்டே இருக்குது. முக்கியமாக ஒரு சீக்வன்ஸு ஒரு இடத்துல அந்த லொல்லு சபா அவர்கள் மனோகர்னு நினைக்கிறேன், அவர் வருவார். வரும்போது என்ன சொல்லுவார்னா, மனோகரில் வேறு யாரோ ஒருத்தர் அந்த லொல்லு சபா டீமில் இருக்கிற தான், அவர் என்ன சொல்லுவார், சார் சாப்பாடுலாம் ரெடி, ரசம் முடிஞ்சுன்னா நம்ம சாப்பாடு ஓவர் அப்படின்னு. அப்போ சந்தானம் சொல்லுவார், எதுக்கு வந்தோடனே மறந்துட்டு சமையல்காரனாக சுற்றிட்டு இருக்கானேப்பான்னு. இப்போ வரைக்கும் பாருங்க அந்த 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 காமெடியெல்லாம் அவ்வளோ ரெஜிஸ்டர் ஆகிருக்கு ஆடியன்ஸ் கிட்ட. அப்படி ஒரு காமெடி பண்ணக்கூடிய ஸ்பேஸில் இந்த இடத்துல இருக்குது. பட் YogiBabu அவர்கள் ஏதோ ஒரு இடத்துல அவர் வந்து ஒரு காமெடியனாக நம்ம கவுண்டமணி நம்ம பார்த்துருப்போம், அவர் வந்து அப்படியே அச்சஸ்லாம் பண்ணணுன்றதை ட்ரை பண்ணுறாரு. ஆனால் ஆடியன்ஸாக பார்க்கும்போது ஏதோ ஒரு இடத்துல அது இரிட்டேட் ஆகிட்டே இருக்குது. அது கொஞ்சம் அந்த கேரக்டருக்குள்ளே இறங்கி பண்ணியிருந்தாருன்னா இன்னும் நல்லா இருந்திருக்குமோ அப்படி ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. அண்ட் படத்தோடைய இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட்னு வரும்போது கண்டிப்பாக படத்தோடைய ஓப்பனிங்கில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் SundarC அவர்கள் வச்சு வருது. அதுக்கு ஒரு லீடு இருக்குது. செல்வி அப்படின்னு ஒரு பேரை கேட்டவொடனே நம்ம ஹீரோ அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அது கிரிஞ்சாவே இருந்துச்சு.
என்ன இது படத்தோட ஓப்பனிங்லேயே இப்படி ஒரு சீன் காட்டுறீங்களே, அப்பயே மைண்டில் ரெஜிஸ்டர் ஆனதுனால அவ்வளோதான், மறுபடியும் இந்த படம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு ஃபீலில் தான் நான் ஆரம்பித்தேன் இந்த படத்தில். அண்ட் நான் சொன்னல இதுக்கு முன்னாடி அந்த ஜோ ஜோன்ற ஒரு சாங், அதுவும் அந்த மாண்டாஜ் கூட ஒட்டவே இல்லை. இது எதுவுமே சரியில்லாத போது நமக்கு எப்படி அந்த படத்தை பார்க்க தோணும்? இப்படி ஒரு மைண்ட் செட்டில் தான் இந்த படத்தில் உட்காந்துட்டு இருந்தேன். ஆனால் ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா அந்த படம் அந்த ஒரு ஸ்க்ரீன் பிளேயில் ஒரு ஃபாஸ்ட் ஒன்று போக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் கட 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 கடன்னு சொல்லிட்டு போகுது. மிக முக்கியமாக இந்த அரண்மனை சீரீஸில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் ஹாரரில் மிரட்டி இருந்தாலும், ஏன்னா ஹாரர் சீக்வன்ஸாக நிறைய இடத்துல நிறைய புது விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக SundarC அவர்கள்னு வரும்போது அவருடைய பழைய படங்கள்ல இருந்தும் நிறைய சீன் எடுத்திருக்காரு. எக்ஸாம்பிள் அருணாச்சலத்தில் வர ஒரு சில சீன், அவருடைய கலகலப்பில் வர ஒரு சில சீன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய படத்துல நிறைய சீக்வன்ஸ் எடுத்து இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருக்காரு. இதை தாண்டி அவெஞ்சர்ஸில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, அது எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. மிக முக்கியமாக அவெஞ்சர்ஸோடைய மியூசிக்கே இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுலலாம் தேட்டரே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது அந்த சவுண்டை கேட்டவொன்னே ஏய் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு எனர்ஜி இருக்குது. அவருக்கு அந்த ஆடியன்ஸோட பல்ஸ் பாயிண்ட் தெரிஞ்சிச்சு. இந்த 2K kids இதை தான் விரும்புகிறாங்க. பட் வெறும் 2K கிட்ஸ்க்காக மட்டும் நம்ம இந்த படத்தை பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா அதை தாண்டி ஃபேமிலி ஆடியன்ஸும் வராங்க, அவங்க எல்லாருமே என்டர்டெயின் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா ஃப்ளேவர்ஸும் வச்சு ஒரு படம் பண்ணி அது ஒரு ஹிட்டு படமாக மாற்றுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. மிக முக்கியமாக இந்த அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட் அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட் அப்படின்னாலே நம்ம மைண்டுக்கு ஃபஸ்ட்டு வருது தளபதி விஜய் தான். அப்படி ஒரு சென்டிமெண்ட்டை அவருக்கு நிகராக பண்ணுறது அப்படின்றதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. அப்படி ஒரு சென்டிமெண்ட்டை இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா நமக்குள்ளே தரார் அப்படின்னா அவர் எவ்வளோ பெரிய மேஜிக் பண்ணியிருப்பார் இந்த படத்தில் நீங்கள் பார்த்துக்கோங்க. அது ரொம்ப அழகாக, ரொம்ப சூப்பராக, ரொம்ப கன்வின்சிங்காக ஒர்க் அவுட் ஆகுது. இதை தாண்டி நீங்கள் அரண்மனை பார்ட் 4 ஃபேன்ஸாக இருந்தீங்க, உங்களுக்கு அரண்மனை சீரிஸ் ரொம்ப பிடிக்கும்னா இந்த பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 இல்லை இந்த 3 பார்ட்டோட இந்த பார்ட்டோடைய ட்ராவல் ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக இருக்குன்றதுல டவுட்டே இல்லை. கண்டிப்பாக நம்ம தமிழ் சினிமாவோட பாக்ஸ் ஆஃபீஸ் ஒரு இடத்துல பூம் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா எனக்கு ஃபீல் ஆச்சு. இதுதான் நீங்கள் பார்த்துட்டீங்க இல்லை பார்க்க போறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். டடாவை வச்சுருங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.